வணக்கம். Tamilnadu 360 செய்திகள். கும்பகோணத்தில் ஒரே நாளில் 250 கிலோவுக்கு அதிகமான போதைப்பொருள் பறிமுதல். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் ஒரே நாளில் 250 கிலோவுக்கு மேலான போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட புகையிலை போதைப் பொருட்களை கடைகளில் வைத்து விற்பதாக உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கு ரகசிய தகவல் அறியப்பட்டது. தகவலின் அடிப்படையில் கும்பகோண மாநகர உணவு பாதுகாப்பு அதிகாரிகளான சசிகுமார் முத்தையன் மற்றும் கலால் தாசில்தார் அருள்மணி ஆகியோர் தலைமையிலான குழுவினர் காவல் அதிகாரி உதவியுடன் கும்பகோணம் மாநகர பகுதிகளில் திடீர் சோதனையில் ஈடுபட்டனர். பல்வேறு பகுதிகளில் நடைபெற்ற சோதனையில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் விற்பனை செய்து வந்தது தெரியவந்துள்ளது. அதனை கைப்பற்றிய அதிகாரிகள் கடை உரிமையாளர்களுக்கு 25,000 அபராதமும் 15 நாட்கள் கடைகள் சீல் வைக்க உத்தரவிட்டனர். மேலும் கும்பகோணம் நீடாமங்கலம் சாலையில் அமைந்துள்ள ஒரே கடையில் மட்டும் சுமார் 250 கிலோ புகையிலை மற்றும் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களை கண்ட அதிகாரிகள் அதிர்ச்சி அடைந்தனர். அதனை பறிமுதல் செய்து நாச்சியார்கோவில் காவல் அதிகாரிகளிடம் ஒப்படைத்தனர். கடையுரிமையாளர் மீதும் வழக்கு பதிவு செய்ய பரிந்துரை செய்தனர். இந்நிகழ்வால் கும்பகோணம் பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. Tamilnadu 360 செய்திக்காக கும்பகோணத்திலிருந்து ஆர் மாதவன்.